ஆனா ஒரு நல்ல நல்ல மிகச்சிறந்த பாடகர் கிரீஷ். பணம் கொடுத்து நிகழ்ச்சி பார்க்க வரவங்க நிச்சயமா ஒரு மன திருப்தியோட தான் போவாங்க.
Malaysia என்னமோ தெரில, போன ஜென்மத்தில் நான் இங்கே பிறந்தனோ என்னமோ. இது வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது ஷோ நான் பண்ணியிருப்பேன் இந்த past seventeen years.
Two thousand twenty four நாயகன், ஆஹ், மிகச்சிறந்த பின்னணி பாடகர் திரு கிரீஷ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சி நமக்காக படைப்பதற்காக ரொம்ப ஆர்வத்தோடு ஆஹ், காத்திருக்கின்ற ஹரிகிருஷ்ணா டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளரும் ஏகே பிலிம்ஸ் ப்ரொடக்ஷனுடைய நிர்வாக இயக்குனருமாகிய அருமை நண்பர் இளைஞர் ஹரிகிருஷ்ணன் பத்துமலை அவர்களே, நண்பர் விஷால் அவர்களே மற்றும் அவருடைய துணைவியார், அங்க நிறைய விஐபி வந்திருக்கீங்க. அனைவருக்கும் என்னுடைய கானா ஆஹ், காரசாரம் ஸ்ரீ ஆஹ், அரு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். டத்தோ கணேசன், ஆஹ், கஜேந்திரன், மெனிமோ. ஆஹ், என்ன அப்படின்னா தெய்வீகள் சொன்னாங்க, என்ன எல்லாம் குரு குருன்னு பார்க்குறீங்கன்னு. அது நம்ம தலையெழுத்து. தமிழ்ல பேசினா குரு குருன்னு பார்ப்பாங்க, வேற லாங்குவேஜ்ல பேசினா குருவா பார்ப்பாங்க. ஆனா ஒரு நல்ல நல்ல மிகச்சிறந்த பாடகர் கிரீஷ். அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஆஹ் ஒண்ணு வந்து ஆஹ் இதுக்கு முன்னால மூன்று வெற்றிகரமான கலை நிகழ்ச்சிக்கு ஆஹ் முக்கிய தூணா கிரீஷ் இருந்திருக்காங்க இந்த நாட்டுல. அதனால மலேசிய ரசிகர்களுக்கு என்ன வேணும், எது ரசிப்ப, சும்மா ஒருத்தர் தெரியாதவங்க கூட்டிட்டு வரதை விட is familiar with audience. இந்த ஆடியன்ஸ்க்கு என்ன தேவை, எத்தனை மணிக்கு ஹிட் அதிகமாக்கணும், எத்தனை மணிக்கு குறைக்கணும் அப்படின்ட்டு முழு அனுபவம் அவர்கிட்ட இருக்கு. ஒன்றாவது. ரெண்டாவது is from ஒரு நல்ல கலை குடும்பத்தில் வந்தவர், மிகச்சிறந்த அஹ், முறையா பயின்று ஒரு கலை குடும்பத்தில் வந்த ஒரு நல்ல கலைஞர். ஆஹ், நிச்சயமா இந்த நிகழ்ச்சி என்ன என்னை பொறுத்த வரைக்கும், this my personal opinion, Malaysia வில் பேசப்படுற ஒரு கலை நிகழ்ச்சி நிச்சயமா இது இருக்கும். I don't think it will go wrong. அதாவது பணம் கொடுத்து நிகழ்ச்சி பார்க்க வரவங்க நிச்சயமா ஒரு மன திருப்தியோடு தான் போவாங்க. ஏன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஏற்கனவே பார்த்துருக்கோம். அவர் ரொம்ப வெரி எனர்ஜெட்டிக். இவர் அவ்வளோ அந்த அளவுக்கு ரசிகர்களை கவரக்கூடிய ஒரு கலை நிகழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப முக்கியம் தான். பட் ஒன்லி ரிமைண்டர், ரெண்டு விஷயம். ஒன்று வந்து மலேசிய ரசிகர்கள் வந்து லாஸ்ட் மினிட் தான் டிக்கெட் வாங்குவாங்க. அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் இருக்கு. ஏன்னா ஆஹ், சில நிகழ்ச்சி என்ன பண்ணிட்டாங்க, டுவெண்ட்டி சில நிகழ்ச்சி என்ன பண்ணிட்டாங்க, லாஸ்ட் மினிட்ல ஃப்ரீ டிக்கெட் கொடுத்துட்டாங்க. அதுக்காக ஒரு குரு வந்து they will come and they will wait, வேற கடைசி எதுவும் கிடைக்குமா அப்படின்ட்டு. ஸோ அதுக்காகவே அதை ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு லாஸ்ட் மினிட் தான் டிக்கெட் வாங்குவாங்க ஒன்று. ரெண்டாவது, அண்மையில் நடந்த நிகழ்ச்சியில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, அந்த கடைசி half an hour one hour decide பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் ஹாட் நம்பர்ஸாக போடுங்க. சில அண்மையில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, என்ன ஆயிடுச்சுன்னா, ஆஹ் அந்த ஒரு ரெண்டு மூணு பாடம் ஹாட் நம்பர் போட்டு அப்புறம் பாட்டை கை பண்ணிக்கிட்டு ஸ்லோ மியூசிக் போயிட்டு கலை நிகழ்ச்சி சரியாக வராது.
நான் பாடகர், ஆனால் நல்ல ரசிகன். அதனால அது மட்டும் பார்த்துக்க. Otherwise I don't have to advise Krish. நிச்சயமா மலேசிய கலை ரசிகர்களுக்கு ஆஹ், இது வந்து வரலாற்றில் பேசக்கூடிய ஒரு கலை நிகழ்ச்சியாகவும், அதே நேரத்தில் இதை மிஸ் பண்றவங்களும் ஐயோ நல்ல கலை நிகழ்ச்சி நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்குள்ள நிகழ்ச்சியாகும். I wish all the best to Krish and Hari. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கும் எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த ஷார்ட் நோட்டீஸில் சொல்லி டத்தோஸ்ரீ வந்து he had another appointment. இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணுங்கிறதுக்காக ஒரு நாள் ஃப்ளைட் ஏர்லியாக கிளம்பி சென்னையிலேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டாங்க. So I'm very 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 thankful Datuk Seri. அவர் சொன்னது ஒன்று உண்மை. அவர் ஒரு பயங்கரமான மிகச்சிறந்த ஒரு இசை பிரியர். அவர் ஒரு கலை ரசிகர். ஆம், அவர் வந்து நம்மளுக்கு இங்கே வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவர் என்கரேஜ் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம். ஆஹ், Malaysia என்னமோ தெரில, போன ஜென்மத்தில் நான் இங்கே பிறந்தனோ என்னமோ. இது வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது ஷோ நான் பண்ணியிருப்பேன் இந்த past seventeen years of my career. நான் என்றைக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் சோர்வாகி கீழே விழுறனோ அன்றைக்கெல்லாம் என்னை Malaysia தூக்க விட்டுரு தூக்கி விட்டுருக்கு. ஸோ நான் கண்ணை மூடிட்டு ஒரு இடத்த நம்பலாம் அப்படின்னா அது நிச்சயமாக, நான் முகஸ்தாயத்துக்காக சொல்லலை, இது சத்தியம். Malaysia is always there for me. So I thank I thank each and everybody. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். And Datuk Seri, once again thank you so much. And Hare Krishna, உங்களை வச்சு உங்களை வச்சு இன்னும் அவர் என்னதான் வச்சு இன்னும் செய்ய போகிறாருன்னு தெரியல, இன்னும் நிறைய இருக்குது. Another few more episodes coming. நீங்கள் அது ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்ப்பீங்க. நல்ல ஃபன் மூமெண்ட்ஸ், ரொம்ப கிரவுண்டடாக இருக்கும், யதார்த்தமாக இருக்கும். ஸோ என்னை நம்பி கோதால இறங்கியிருக்காரு ஹரே கிருஷ்ணா. ஆஹ் இப்படி ஒரு பிளைண்டாக என்னை ட்ரஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஹரி. ரொம்ப ஆஹ் ரொம்ப thanks. எனக்கு தெரியும் இந்த show is gonna be housefull. Datuk Seri சொன்ன மாதிரி சில பேர் டூவல் அவங்க சொ நினச்சிப்பாங்க கண்டிப்பாக, ஆயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஷோவாக இது நிச்சயமாக இருக்கும்.